Hi friends, welcome back to Pavi Prabha vlogs. இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னங்க செவ்வாய்க்கிழமை, நம்மளோட முருகர் என்னப்பன் முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வாரம் வெற்றிலை தீபம் போட போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வேலைக்கு போயிட்டு காலையில் என்னால் தீபம் போட முடியல, வேலைக்கு போயிட்டனால. இப்போ வந்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 6 to 7க்குள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூமில் பன்னீர் போட்டு தொடச்சி வச்சுட்டேன். பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வெற்றிலைக்கு தீபம் போடுறதுக்கு வெற்றிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடியாக இருக்குது, பக்காவாக இருக்குது. நான் குளிச்சுட்டு பாப்பாவை குளிக்க வச்சுட்டு தம்பி டியூஷன் போயிட்டான். மாமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாடகைக்கு போயிட்டாங்க. எனக்கு வீடியோ பிடிச்சி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அதனால் நானே வந்து வீடியோ பிடிச்சிட்டு நம்ம முருகருக்கு வந்து தீபம் போட போகிறோம். இன்றைக்கி வந்து நாள் வந்து நல்ல நாளாக போணுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி நாள் நல்லாவே எங்களுக்கு போச்சு. வேலைக்கு போனோம், வந்துட்டோம். இப்போ சாமிக்கு தீபம் போட போகிறோம் என்னப்பன் முருகருக்கு. முருகரோட அருளால் எல்லோரும் நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்க போகிறேன். வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நான் வந்து நானே தான் வீடியோ பிடிச்சி நானே தான் வந்து தீபம் போட போகிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை எல்லாமே கழுவி சுத்தமாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அப்புறம் வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம அப்பன் என்னப்பன் முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துட்டேன். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சாமிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து வெற்றிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனத்தில் வந்து பன்னீர் கலந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வந்து சந்தனமெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாமிக்கு பூ அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து வாழைப்பழம் தான் வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வரக்குள்ள எது பழம் கிடைக்கல, நான் வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தேன். வாழைப்பழம் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அப்பா முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ அலங்காரம் பண்ணிட்டு எல்லா சாமிக்குமே பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டலாம். வாங்க ஒன்று ஒன்றா நம்ம வந்து பூவெல்லாம் வச்சுக்கிட்டே நான் வந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வார வெற்றிலை தீபம் போடுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வார வெற்றிலை தீபத்துக்கு வந்து இப்போ வந்து ஒன்று ஒன்றா நான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கீழே நின்றுட்டு இருக்கா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று இழுத்து விட்டுருவா. அதனால் பார்த்துட்டே அப்படி பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முருகர் கோயிலுக்கு போகலான்னு நினச்சனால போக முடியல. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம். நேற்று வந்து போயிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். எதுக்காக நான் அந்த தீபம் போடுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்தாலும் என்னப்பன் முருகர் அருளால் எல்லாத்துக்குமே எந்த பிரச்சனையும் வராமல் முருகர் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் போடுறேன். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். எப்பயுமே நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். அப்படி ஃபஸ்ட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு எப்பயுமே கும்பிடுவோம். அப்புறமா தான் நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி கும்பிடுவோம். நம்மளை படைச்ச கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கணும், எந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும்னு கண்டிப்பாக நம்மளை படைச்ச கடவுளுக்கு தெரியும். அவராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைமுக்கு இந்த டைமுக்கு நம்மளுக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக அவர் நம்மளுக்கு செய்வார். எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு நான் வந்து எதுவுமே நான் கேட்டதில்லை இப்போ வரைக்குமே. எங்களுக்கு என்ன தேவைப்படுதோ வந்து எங்களுக்கு கரெக்டாக எங்களுக்கு வந்து முருகர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு நல்ல வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா முருகரால் தான் கிடச்சிச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி சாமி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா விரும்பி கும்பிடுவேன். அதே மாதிரி வேண்டுதல்களும் நிறையா செய்வேன். மாரியம்மன் காளியம்மன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முருகரால ரொம்ப எனக்கு வந்து என்ன எதனால முருகர் ரொம்ப எனக்கு பிடிச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பயமா இருந்துச்சு போகக்குள்ள, என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து போகக்குள்ளேயே ஊத்துமலை, சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஊத்துமலை முருகன் கோவில் அப்படின்ற கோயில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேண்டுதல் வச்சிருந்தேன். இந்த மாதிரி முருகா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க வீட்டுக்காரர் விட்டு எனக்கு யாரும் கிடையாது, நீ தான் வந்து எங்களுக்கு துணையா இருக்கணும். ஸ்கேன்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடணும், நீ தான்ப்பா எங்களுக்கு துணையா கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முருகர்கிட்ட போகக்குள்ளேயே வேண்டிக்கிட்டேன். நான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நேர்த்தி கடனா என்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து வேல் போடுறேன் உண்டியல்ல தேங்காய் பழம் வந்து படைச்சிட்டு நான் வேல் போடுறேன்ப்பா முருகன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் போயிட்டு டாக்டர் பார்க்க போன டாக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் முருகர் அவர் பேரு. வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதுவுமே பிரச்சனை ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க தலையில் எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு ஒரே வாட்டி சொல்லி நாங்கள் சேலத்தில் வந்து 2, 3 4 5 ஹாஸ்பிட்டல் பார்த்தோம். பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரும் பயந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து கோயம்புத்தூர் போய் பார்த்துட்டு வந்துருங்க, இங்கேருந்தா எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு நாங்கள் பார்த்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலையில் எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீங்கள் எதுக்குமே பயந்துக்க தேவையில்லை அப்படின்னு, நீங்கள் அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் அரை குழப்பத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி எனக்கு ரிப்போர்ட் காமிச்சிட்டே போயிருங்கன்னு சொல்லிட்டு அவர் பார்த்தோன்னே அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, திருப்பி நெக்ஸ்ட் மந்த் அதே மாதிரி தலைவலி இருக்குதோ ஏதோ பிரச்சனை இருந்தால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வேண்டிக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கணவருக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவர் நல்லபடியாக எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டா மட்டும் போதும் முருகா, அது வந்து நீ எனக்கு துணையா இருன்னு போதும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து முருகர் வந்து எங்களுக்கு நல்லபடியா நல்ல வழி காமிச்சிருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு கணவர் தானே நம்மளுக்கு எல்லாமே, அவர் இருந்தால் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர் போகும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முருகர்கிட்ட வந்து எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மட்டும் சொல்லியிருந்தேன். ஆனால் அங்கே வந்து அவர் பேராலேயே ஒருத்தர் டாக்டராக இருந்தார், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மாரியம்மன் காளியம்மன் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்போ முருகர் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு எங்களுக்கு. எந்த பிரச்சனைனாலும் முதல்ல நான் முருகா முருகா தான் சொல்லுவேன். முருகரை மட்டும் தான் நான் வேண்டிக்குவேன் அடிக்கடி. அவர் மட்டும் தான் எங்களுக்கு துணை. அதே மாதிரி எங்கள் மாமனார் இல்லை, அவர் இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், யாருமே இல்லைன்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முருகரை கும்பிட்டுக்குவோம். தம்பி பாப்பா எல்லாருமே வந்து முருகர் சாமியா முருகர் சாமியா அப்படி கேட்பாங்க. இந்த இதில் வந்து நான் வந்து மூணாவது சொல்லியிருந்தேன் போன வாரமே, பழனியிலேருந்து முருகர் வந்திருந்தாரு என்னோட கணவர் கையால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகர் வந்திருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பூ வச்சிருக்கேன் இல்லையா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா பழனியிலேருந்து வந்தார். இந்த கனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்கும். 20 நாளைக்கு முன்னாடி என்னோட மாமனாரோட தம்பி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனி வந்து திருச்செந்தூர் முருகர் பாதத்துலேருந்து எனக்கு வந்து அவர் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. ஒன்னொன்னா வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட பொருள் தான் எங்கள் வீட்டுக்கு வந்து வார வாரம் வந்துட்டு இருக்குது. இதனால என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா முருகர் கண்டிப்பா எங்களுக்காக இருக்காரு, அவர் வந்து எங்களுக்கு துணையா இருக்காருன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். மாமா வந்து இல்லை, அதனால வீடியோ பிடிக்க யாரும் இல்லை, அதனால நான் வந்து குமிஞ்சிட்டு பேசுறேன், வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாமே நான் பக்காவா ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு வாழைப்பழம் வச்சிருக்கேன். தீபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலைக்கு வந்து இன்னும் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாத இருக்காங்க, அவங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா என்னப்பன் முருகர் அருளால எல்லாத்துக்குமே நல்லபடியா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்க வந்து முருகரை நம்பி கண்டிப்பா வந்து நீங்க வந்து தீபம் போடுங்க வீட்டுல. இதுதான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் எதுவுமே கிடையாது. என்னப்பன் முருகரை வேண்டி மனசார நம்ம செஞ்சு எது செஞ்சாலுமே எங்க அப்பா என்னப்பன் முருகர் ஏத்துக்குவாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா காலையில வேலைக்கு போறேன், அதனால வந்து குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க. என்னால காலையில வந்து பாப்பா தம்பி வச்சுட்டு என்னால போட முடியல. ஆனால் ஈவினிங் வந்தா தம்பி வந்து டியூஷன் போயிட்டான், பாப்பா வந்து வீட்டில் இருக்கா. நானும் பாப்பாவும் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு போட்டுட்டு இருக்கோம். மூணாவது வாரம் போடக்குள்ளே எங்களுக்கு யார் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னப்பன் முருகர் துணை இருந்தால் எங்களுக்கு அதுவே போதும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வந்துச்சு. அதுலேருந்து அதில் எல்லாத்துலேயுமே இருந்து வந்து எங்களை வந்து முருகர் வந்து காப்பாற்றிருக்காரு. இது எதுன்னு சொல்லலை, என்னோட கணவரையே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு காப்பாற்றி கொடுத்தாரு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, முருகரை வந்து நம்பி மனசார யாரு ஒவ்வொரு மனசார தீபம் போடுறவங்க எல்லாருக்குமே முருகர் வந்து கண்டிப்பா உறுதுணையா இருப்பாருன்னு சொல்லி நான் வந்து சொல்றேன். எனக்கு வந்து முருகரை பத்தி என்ன சொல்றது என்ன பேசுறது அப்படின்னு எனக்கு தெரியல. இதுதான் எனக்கு வந்து நடந்துச்சு அப்படின்னா நிறைய விஷயம் நடந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம்னு நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கல. கிடைக்கல அப்படின்னா தடங்களாகிட்டே இருந்துச்சு. அப்புறமா நான் வந்து முருகர்கிட்ட, முருகா ஒன்று புதுசாக கிடைக்கணும், இல்லைன்னா எங்களுக்கு செகண்ட்ஸாவது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் தாங்க. அதுக்கப்புறம் உடனே எங்களுக்கு வந்து புது வண்டியே கிடைச்சிச்சு. அதை போட்டு தான் என்னோட கணவர் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு இல்லை.
வந்து அவர் ஓட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ இல்லை, அவர் வந்து வாடகைக்கு போயிட்டாரு. அவர் வந்துட்டாருன்னா வந்து சாமி கும்பிட்டுக்குவாங்க வீட்டில். சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபம் போட்டுடலாம். வள வளன்னு பேசிட்டு இருந்தா பார்க்குறவங்களுக்கு சலுப்பாயிரும். என்னோட இதில் இதுதான் நடந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லி ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முருகருக்கு, பாபாக்கு, வாராகி அம்மனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபம் போட்டுக்கிறோம். அந்த பக்கம் இருக்கிற கொஞ்சம் ஃபோட்டோஸ்க்குலாம் கொஞ்சம் நான் பூ வச்சுக்கிறேன். அதனால் வச்சுட்டேன், இன்னும் பூ இருக்குது, அதனால் வந்து நான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறேன். அமைதியாக இருந்தாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து தீபம் போட போகிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். குழந்தை இருமா இருமா பேசாதடா. எல்லாரும் நல்லா இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாத என் கூட பிறக்காத சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முருகர்களால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் நல்லபடியாக வழிநடத்தி என்னப்பன் முருகரோட அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். எங்கெங்கேருந்து நம்ம சேனலில் பார்க்குறீங்களோ அவங்களும் வந்து எங்கள் வீடு உங்கள் வீட நினச்சி நீங்களும் வந்து என்னப்பன் முருகரை வந்து வேண்டிக்கோங்க. நம்ம போகிற வெற்றிலை தீபத்தை மனசார வேண்டி நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றிலை தீபம் ஏற்றிட்டேன். ஓய் அமைதியா சுட்டுக்காது தங்கம், சாமி சுட்டுக்காதீங்க, சுட்டுக்காதீங்க தங்கம். சாமி சாமி கும்பிடலாம், சாமி கும்பிடலாம். நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியவார் உங்களுக்கு. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து நம்ம வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டாச்சு. 6 வெற்றிலை வச்சு நெய்வேத்தியத்துக்கு பழம் வச்சுட்டேன். அப்புறம் வந்து வாராகி அம்மனுக்கு ஒரு தீபம், சாய்பாபாவுக்கு ஒரு தீபம். சாய்பாபா உங்களுக்கு தெரியாது, நான் கொஞ்சம் திருப்பி காட்டுறேன். கீழே திருப்பி காட்டுறேன் இருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு ஒரு தீபம் போட்டிருக்கேன், முருகருக்கு ஒரு தீபம் போட்டிருக்கேன், வாராகி அம்மனுக்கு வந்து தீபம் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போட்டுக்கலாம். சுடுதுரா நம்ம சுட்டுக்கா, இத்தனை பத்தி குச்சி பற்ற வைக்க கூடாது, கையில சுற்றும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பத்தி குச்சி பற்ற வச்சுட்டு அப்புறமா சாம்பிராணி வந்து போட்டுக்கிறேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டு இருக்கா, உங்களுக்கு நல்லா தெரியும். பாப்பா வந்து வந்து கை கை வச்சிருவா இடையில, அதனால பயந்துக்கிட்டு நான் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். சரி, அம்மா பிடிச்சிக்கிறேன், சுட்டுக்காதீங்க. நான் காலையில வந்து ஏன் போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நேற்று கீழே விழுந்துட்டா. அவளுக்கு வந்து இந்த வாயிலே அடிபட்டுருச்சு, இந்த இடத்துல ரத்தம் நிறைய வந்துருச்சு. காலையில அழுதுகிட்டே இருந்தா, அதனால என்னால் போட முடியல. நான் வேலைக்கு போயிட்டு வந்து போட்டுக்கலாம், சாமி கும்பிடலாம் அப்படின்னு நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி பாப்பா கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து நம்ம வந்து பத்தி குச்சி தீபாராதனை காமிச்சிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். விட்டு சாமி அம்மா வச்சார விடுங்க.
நான் வைக்கிறேன் வைக்கிறேன், இருங்க. சாமிக்கெல்லாம் காமிச்சு வைக்கலாம். Veatrivel muruganuku aroogara, Veatrivel muruganuku aroogara, Veatrivel muruganuku aroogara. அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பழம் வாங்கிட்டு வரேன். நான் வந்து வரக்குள்ள பாப்பா கூட்டிகிட்டு வந்தனால என்னால் எதுவும் வாங்கிட்டு வர முடியல. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வாழைப்பழம் தான் கிடச்சிச்சு. அதனால் நான் வாழைப்பழம் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அன்னைக்கு அடுத்த டைம் சுட்டுக்கா தங்கம், சுட்டுக்காதீங்க. இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க. இந்த பக்கம் வந்துருங்க, இங்கே இந்த பக்கம் வந்துருங்க. சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. தம்பி இருந்தா அவன் ஒரு பக்கம் வந்து ரொம்ப ராவடி பண்ணுவான். அதனால் தம்பி டியூஷன் போயிட்டான். நானும் பாப்பா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா குளிக்க வச்சுட்டு நானும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம என்னப்பன் முருகருக்கு வந்து நான் தீபம் போடுறேன். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் முருகரை நம்பி கண்டிப்பாக தீபம் போடுங்க. அவர் வந்து நல்ல வழிகாட்டி உங்களை நல்லபடியாக வழி நடத்தி கொண்டு போவார். இப்போதான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய வீடியோ முருகர் வீடியோ தான் நம்ம சேனலில் வரும். வார வாரம் வெற்றிலை தீப வீடியோ வரும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாம்பிராணி காமிச்சிடலாம். Veatrivel muruganuku aroogara, Veatrivel muruganuku aroogara. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை. Veatrivel muruganuku aroogara. Varahi தாயே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா முருகா. பக்கத்துணையாரும் நீதான்ப்பா வழி நடத்தி கொண்டு போகணும். மே சுட்டுக்காதீங்கடா. தங்கம் எந்திரிங்க, தங்கம் எந்திரிங்க, தங்கம் எந்திரிங்க சாமி. வாங்க வாங்க வாங்க, சாமி கும்பிடலாம் வாங்க. ஓடியா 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 வா சாமி.
அம்மா
அங்க அங்க இடிச்சுக்காதீங்க. இங்க வாங்க, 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 இங்க நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாராத்தி காமிச்சிடலாம். எங்கேருந்து பார்க்குறீங்களோ எல்லாருக்குமே முருகர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். என்னப்பறம் முருகர் வந்து வேண்டிக்குவாங்க, எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டுவார். Veatrivel muruganuku aroogara, Veatrivel muruganuku, Veatrivel muruganuku aroogara.
முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாராத்தி காமிச்சிடலாம். பாப்பா வந்து அங்கேயும் இங்கேயும் குறுக்கு குறுக்கு ஓடிக்கிட்டே இருக்கா. அப்படியே வந்து நம்ம வந்து முருகருக்கு தீபாரதி காமிச்சிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா முருகா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்றடிக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாப்பா அங்கேயும் இங்கேயும் ஓடுறா, டக்குன்னு குறுக்க வந்துடுறா. அதனால தான் நான் வந்து மெதுவாக பண்ணுறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, சாமி கும்பிடலாம். இந்த பக்கம் வாங்க, சாமி கும்பிடலாம், சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, சாமி சுட்டுக்காதீங்க மயிலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முருகர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து நான் வந்து போட்ட தீபம் வந்து இப்படி தான் போட்டிருந்தேன். இந்த பக்கம் இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வச்சு பார்த்தாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எரியல, அதனால கற்பூரம் வச்சுருக்கேன். என்னப்பர் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பூ அலங்காரம் பண்ணி வெற்றிலை தீபம் போட்டுட்டு பழம் வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வச்சுருக்கேன். எல்லாரும் வந்து முருகரோட அருளால் நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முருகருக்கெல்லாம் வந்து கொடுமா கொடுமா, அம்மாட்ட ஒன்று கொடுங்க, அம்மாட்ட ஒன்று கொடுங்க, அம்மாட்ட ஒன்று கொடுங்க. முருகருக்கு வந்து நான் வந்து தீபம் போட்டு முடிச்சிட்டேன். நல்லபடியாக வந்து முருகருக்கு மூணாவது வாரம் வெற்றிலை தீபம் போட்டுட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிங்க எல்லாத்துக்குமே நல்லபடியாக என்னோட குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நீங்களும் வெற்றிலை தீபம் போட்டு முருகர் அருளால் பயனடையுங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா முருகர் துணையாக இருப்பாங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.